தாராபுரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக எல்.ஐ.சி அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம். தர்ணாவில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்டவர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மத்திய ஆளும் பாரதிய ஜனதா ஆட்சியில் மக்கள் விரோத பட்ஜெட்டை கண்டித்து மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது வலது மற்றும் இடதுசாரி இரு கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றிணைந்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் கனகராஜ், வெங்கட்ராமன் ஆகியோர் தலைமையில் தாராபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஆண்கள், பெண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கட்சி கொடிகளுடன் மத்திய அரசை கண்டித்து கோஷம் எழுப்பியவாறு பேரணியாக சென்று மத்திய அரசின் அலுவலக எல்.ஐ.சி முன்பு மத்திய அரசுக்கு எதிராக கோஷமிட்டனர். இந்த நிகழ்வின் போது மத்திய அரசுக்கு எதிராக கோஷமிட்டும் கொடிகள் பிடித்து பட்ஜெட் தாக்குதலை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். தாராபுரம் காவல்துறையினர் கண்காணிப்பாளர் கலையரசன் தலைமையில் காவல் ஆய்வாளர் ரவி உட்பட 50க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை எல்.ஐ.சி அலுவலகம் வாயிலாக அமர்ந்து சாலை மறியலில் மற்றும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதில் விவசாய சங்க மாவட்ட செயலாளர் ரகுபதி மற்றும் லட்சுமணன், ரவி, ஜீவா, தொழிலாளர் சங்கம் உள்ளிட்ட ஆண்கள், பெண்கள் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.
ஒரு சில மாநிலங்களுக்கு தமிழ்நாடு, கேரளம் உள்ளிட்ட இடதுசாரிகள் ஜிந்தாபாத்! கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஜிந்தாபாத்!
இன்றைய தினம் இடதுசாரி கட்சிகள் சார்பாக ஏற்கனவே டெல்லியிலே எடுக்கப்பட்ட முடிவுடைய அடிப்படையில் தமிழகம் முழுவதும் மோடியினுடைய ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் என்பது தாக்கலாகிருக்குது பாராளுமன்றத்தில். நீங்க பத்திரிகையில, டிவியில பார்த்திருப்பீங்க. அந்த பட்ஜெட்டுடைய ஒரு